அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் தின வாழ்த்துக்கள். இந்த 2026ஆம் ஆண்டு தமிழக மக்களுக்கு பரிசாக நாம் கொடுக்க போகின்றது ஒரு மிகச்சிறந்த, மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய, மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்லாட்சியினை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகளோடு இணைந்து ஒரு நல்ல இனிப்பான ஆண்டாக இருப்பதற்கு தொடக்கமாக இந்த பொங்கல் விழாவை, தமிழர் திருநாளான பொங்கல் விழாவை சிறந்த முறையிலே கொண்டாடுவதற்காக பொதுமக்களுக்கு, குறிப்பாக டி நகர் பகுதியில் வாழக்கூடிய பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்புகள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே வழங்க இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பொருட்கள், இந்த ஒவ்வொரு பயிர் இருக்கக்கூடிய பொருட்களையும் டெண்டர் முறையில் முறைகேடெல்லாம் செய்து வாங்காமல் நேரடியாக விவசாயிகள் வயிறு நிரம்பும் விதமாக, ஏன்னா பொங்கல் என்பதே பார்த்தீங்கன்னா விவசாயிகளை கௌரவிப்பதற்கான நிகழ்ச்சி தான் பொங்கல் நிகழ்ச்சி. அப்படிப்பட்ட பொங்கல் தினத்திலே விவசாயிகள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு விவசாய மக்கள் நலம் பெறும் வகையிலே நேரடியாக விவசாய மக்களிடமிருந்து பெறப்பட்ட இந்த பொருட்களை மக்களுக்கு நேரடியாக நாம் எடுத்து சென்று நரேந்திர மோடி அவர்கள் சார்பிலே, மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சார்பிலே அனைத்து மக்களுக்கும் நாம் பொங்கல் வாழ்த்தினை தெரிவிக்க வேண்டும் என்று உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாடி வாங்க, முன்னாடி போயிடுங்க. அண்ணா, நம்ம பிஹைண்ட்.
வராதீங்க, அது கொஞ்சம் ரெண்டு மூணு ஷாட்.
அப்படி கொஞ்சம் ரைட்டில் மூவ் பண்ணிக்கங்க
வாயில் அப்படியே பட சொல்லுங்க.
மேடம். அப்படி பாருங்கள்.
அப்படி அப்படி போயிடுங்க.
அது போயிடுங்க.
அவ்வளோதான்.
அக்கா முன்னாடி வாங்கக்கா. அண்ணா
ஓகே, போயிங்க.
மேடம் மிடில் மிடில்.
141 முன்னாடி வாங்க.
வாங்க வாங்க. கொஞ்சம் வழி விட்டுருங்க, உங்க பொருள் வாங்க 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 வாங்க.
லைட்டு ஏன் போட்டுட்டு மாற்றி மாற்றி இது பண்ணிடுறீங்க?
இப்படி வாங்க.
அனைத்து தமிழக மக்களுக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நரேந்திர மோடி அவர்களின் சார்பிலே டி நகர் பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு இந்த ஆண்டு 2026 ஒரு இனிமையான ஆண்டாக, தித்திக்கும் ஆண்டாக இருக்கும் விதத்திலே நிச்சயமாக ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமைவது உறுதி என்கின்ற சந்தோஷத்தோடும் நம்பிக்கையோடும் மக்களுக்கு பொங்கல் தொகுப்பானது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே வழங்கப்பட இருக்கிறது.
பல்லாயிரம் குடும்பங்களுக்கு இதனை நேரடியாக பாஜகவின் நிர்வாகிகள் இல்லங்களுக்கு சென்று கொடுக்க இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பல பொய்களை சொல்லி எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது பொங்கல் தொகுப்போடு இவ்வளோ காசு தரணும், அவ்வளோ காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சென்ற ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிதி நெருக்கடி என்கின்ற நிலைமையை கூறிவிட்டு ஏமாற்றிவிட்டு இந்த ஆண்டும் பொங்கல் தொகுப்புக்கு பல நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறோம் என்று கூறினாலும் கூட இப்போ வரைக்கும் சரியான முறையிலே அந்த பொருட்களை வாங்குவதற்கான எந்த முயற்சியும் எடுக்காமல் கடைசி நேரத்தில் டெண்டர் அப்படிங்கிறத கூறிவிட்டு அதிக விலைக்கு வாங்கி மீண்டும் ஒரு முறை தமிழக கஜானாவில் கைவிக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்து கொண்டு வருகிறார்கள். பொங்கல் என்பது விவசாயிகளுக்கான பண்டிகை, விவசாயிகளை கௌரவிக்கக்கூடிய பண்டிகை. அவர்கள் வயிறு நிரம்பும் வகையினிலே நாங்கள் வாங்கக்கூடிய அனைத்து பொருட்களும் நேரடியாக விவசாயிகளிடமிருந்து பெற்று அவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும் அளவுக்கு தான் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் விவசாயிகளுக்கு என்று சொல்லி இந்த மினிமம் கேரண்டி ப்ரைஸை கூட சரியான முறையிலே இன்னும் அதை ஃபிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கல. அந்த மினிமம் கேரண்டி ப்ரைஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி விவசாயிகளோட வாழ்க்கை என்பது நல்ல முன்னேற்றத்துக்கான பாதையில செல்லக்கூடிய ஒரு நிலைமை உருவாகி இருக்கும். அதே போல் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா தமிழகம்தான் இந்த அக்ரியன் எக்கானமி, அதாவது விவசாயிகளோட நிதி நிலைமை என்பது மிக மோசமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை, இந்தியாவிலே மிக மோசமாக மாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலை என்பது தமிழகத்தில் இருந்து கொண்டு வருகிறது. ஆகவே அனைத்து தரப்பு மக்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாற்றி தான் ஆட்சி பீடத்திலே 2021 அமர்ந்தார்கள். ஆனால் இந்த ஆண்டு என்பது திமுகவின் ஆட்சியின் கடைசி ஆண்டு, கடைசி பொங்கலாக இருக்க போகின்றது. 2026க்கு பின்பு நிச்சயமாக தமிழக மக்களுக்கு ஒரு நல்லாட்சியும் நல்வழி பிறக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்பது நடைபெறும் என்கின்ற நம்பிக்கையோடு பொங்கல் வாழ்த்தினை மக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
அந்த ஓய்வூதிய திட்டம் அறிவிச்சிருக்காரு. ஆனால் மற்ற அலுவலர்களுக்கு நிறைய சங்கங்களுக்கு அது எதுவுமே எங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது வேணும்னு சொல்லிட்டு கேட்டு அது ஏமாற்றத்தோட போயிருக்கு.
இந்த ஓய்வூதிய திட்டம் என்பதே ஒரு ஏமாற்று வேலைதான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4.5 ஆண்டு காலம், 4.75 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கும்போது இதை பற்றி வாயே திறக்காமல் இப்போது மட்டும் திடீரென்று ஒரு பெரிய தொகையினை வழங்குவோம் என்று ஒரு பொய்யான வாக்குறுதியை தற்போது முதல்வர் தோல்வியின் பயத்தின் காரணமாக, ஏனென்று கேட்டால் ஜாக்டோஜியோ என்கின்ற அமைப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்போதும் பக்கபலமாக இருந்த ஒரு அமைப்பு. அந்த அமைப்பே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுக எதிராக செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவசர அவசரமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு ஏதோ அப்படியே பூசி மழுவி நழுப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த ஓய்வூதிய திட்டத்திலே நமக்கு தென்படுகிறது. இதன் விளைவுகள் இந்த ஆட்சிக்கு புரிகிறதா என்று கேட்டால், எப்போதும் பார்த்தீங்கன்னா நிதிநிலை நெருக்கடி என்று கூறிவிட்டு இப்போதும் கூட ஆண்டுக்கு 11,000 கோடி ரூபாய் இதற்கு தனியாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையை, வருமானத்தை ஈட்டுவதற்கோ கூட்டுவதற்கோ எந்த விதமான முயற்சியும் எடுக்காத ஒரு சூழ்நிலையிலே, தமிழகத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வராத ஒரு சூழ்நிலையிலே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கலெக்ஷனில் கூட இரண்டாவது இடத்துல இருந்த தமிழகம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஐந்தாவது இடத்துக்கு பின்தள்ளப்பட்டுள்ளது. ஸோ எல்லா விதத்திலும் பொருளாதார ரீதியாக தமிழகம் பின்தங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே, தமிழகத்தோட கடன் சுமை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே 4.5 ஆண்டுகள் இந்த ஊழியர்களை ஏமாற்றி விட்டு இப்போது அவசர அவசரமாக இந்த ஓய்வூதிய திட்டத்தை தோல்வியின் பயத்தினால் மட்டுமே மக்களை ஏமாற்றுவதற்காக, குறிப்பாக இந்த ஊழியர்களை ஏமாற்றுவதற்காக திமுக இந்த வலையினை விரித்துள்ளது. இந்த வலையில் சிக்கிக் கொள்ளாமல் ஒரு நல்லாட்சியை, ஒரு நீண்டகால ஆட்சியை, மக்களுக்கான ஆட்சியை கொடுப்பதற்காக அனைவரும் சேர்ந்து ஒத்துழைக்க வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நர்சஸ் ஆகட்டும், டாக்டர்ஸ் ஆகட்டும், செவிலியர்கள், மருத்துவர்கள், விவசாயிகள், மாணவர்கள் யாருமே சந்தோஷமாக இல்லை. எல்லாரும் அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே, குறிப்பாக இன்னைக்கு தமிழகத்திலே கஞ்சா கலாச்சாரம் பெருகி கஞ்சா தொடர்பான வன்முறைகள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இது எல்லாத்தையும் மறைப்பதற்காக இன்று முதல்வர் அவர்கள் இந்த அறிக்கையை வெளியிட்டது போல் நமக்கு தெரிகிறது. Thank you, thank you, thank you.